இன்னைக்கு உங்க கைகளுக்கு வந்திருக்கக்கூடிய லேப்டாப் பரிசு பொருள் கிடையாது உலகத்தை நீங்க ஆள்றதற்காக உங்க கைகளுக்கு வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு எங்களை பொறுத்தவரை இது செலவு திட்டம் கிடையாது எதிர்கால தலைமுறையுடைய கல்வியில செய்யப்படக்கூடிய முதலீடு நீங்க படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும் படிச்சு உங்க எதிர்காலத்தை வாழ்க்கை பாதைய நல்ல பாதையா தேர்ந்தெடுங்க மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் படிக்கிற டிகிரி மட்டுமே போதும்னு நினைச்சிட கூடாது எல்லா துறைகளையும் தினமும் நிறைய வளர்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கு அதனால டிகிரி படிக்கிறதோட அப்கிரேட் ஆகிற டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி நீங்க அப்டேட் ஆகிட்டு இருக்கணும் இனிமேல் டெக்னாலஜியை படிக்கிறது என்பது ஆப்ஷன் கிடையாது உங்கள் ஃபீல்டில் நீங்கள் நிலைச்சி நிற்கிறதுக்கு அவசியமாக இருக்கிறது தொழில்நுட்பம் எல்லா துறைகளையும் நுழைஞ்சிடுச்சு எல்லாத்துக்கும் மேலே எல்லாருடைய கைகளும் இன்னைக்கு பார்க்குறோம் எல்லாருடைய கைகளுக்கும் அது வந்துடுச்சு அதை முறையாக பயன்படுத்தி நாம் முன்னேறணும் ஆனா நான் ஒன்று சொல்றேன் ஏஏ ஒருபோதும் மனிதர்களை நாம் ரீப்ளேஸ் பண்ண முடியாது நம்முடைய வேலைகளை இன்னும் விரைவாக செய்யறதுக்கும் இன்னும் சிறப்பாக செய்யறதுக்கும் தான் ஏஏ துணை நிற்கும் ஸ்கில் அடிப்படையிலான வேலை வாய்ப்புகளை நிறைய உருவாக்கி இருக்கு அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு முன்னேறணும் போன ஜெனரேஷன் இளைஞர்கள் அறிவுக்காக பல புத்தகங்களை தேடி அலையணும் ஆனா இப்போ உங்களுக்கு தேவையான தகவல்களை தகவல்களை அறிவை நீங்க எப்ப வேணும்னாலும் எந்த இடத்துல இருந்து கொண்டும் அதை நீங்கள் பெறலாம் இந்த வளர்ச்சியை குறை சொல்லி முடங்கி போறது முட்டாளோட பாதை இதை பயன்படுத்தி வாழ்க்கையோட உச்சத்தை தொட வேண்டியதுதான் உங்களுடைய வேலை இன்னைக்கு உங்க கைகளில் வந்திருக்கக்கூடிய லேப்டாப்பை சும்மா படம் பார்க்க கேம்ஸ் விளையாட பயன்படுத்த போறீங்களா இல்லை உங்கள் கேரியருக்கான லான்ச் பேடாக பயன்படுத்திருக்க போகிறீங்களா இதுதான் நாங்கள் உங்கள் முன்னாடி வைக்கக்கூடிய கேள்வி எல்லாத்துக்குமே நல்லது கெட்டதுன்னு சைடு ரெண்டு ரெண்டு சைடு இருக்கு நல்லது கெட்டதுன்னு ரெண்டு சைடு இருக்கு அதில் நீங்கள் எந்த சைடை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் வெற்றி உங்கள் சைடு வந்து சேரும் நான் சொல்கிறதெல்லாம் உங்கள் கேரியர் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் தான் டாப் பொசிஷனில் இருக்கணும் வேற ஏதாவது சந்தர்ப்பத்தில் நாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களுடைய வெற்றியை சொல்லி நீங்கள் மகிழ்ச்சி அடையணும் அதில் தான் நான் பெருமைப்படணும் உலகத்தோட போட்டி போடுங்க அந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கான கருவியை தான் இன்னைக்கு உங்கள் கையில் கொடுத்துருக்குறோம் வெற்றி உங்களுக்காக காத்திருக்கு நான் எப்போவும் சொல்வது தான் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க படிங்க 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 உங்களை பார்த்துக்க நான் இருக்கிறேன் உங்க குடும்பத்தை பார்த்துக்க நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு பணம் தேவைப்படுகிற உங்க அம்மாக்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தரும் படிக்க பணம் தேவை என்றால் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கல் கொண்டாட மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் பசியோட காலையில் பள்ளிகளுக்கு வர குழந்தைகளுக்கு காலை உணவு தரோம் வேலை கிடைக்க உலக அளவில் சென்று தொழிற்சாலைகளை கொண்டு வரோம் மொத்தமாக சொல்லணும்னா பொருளாதாரத்தை பாருங்க டபுள் டிஜிட் வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறோம் அதனால தான் உங்க இங்கே இருக்கக்கூடிய நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது உலக பத்திரிகையே நம்ம தமிழ்நாட்டை இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்னு சொல்றாங்க இதெல்லாம் போதுமா சொல்லுங்க போதுமா கண்டிப்பாக போதாது இன்னும் வளர்ச்சி வேணும் தமிழ்நாடு உங்க நம்பித்தான் இருக்கு உலகம் உங்க கையில் இருக்கு ஜெயிச்சு வாங்க நீங்களும் ஜெயிச்சு வாங்க நாங்களும் ஜெயிச்சு வரோம் எப்பவுமே உங்க கூடவே இருப்போம் தமிழ்நாடு வெள்ளட்டும் நன்றி வணக்கம் நர்ந்ததே இப்போ தி மெயின் இவென்ட் ஸ்டூடண்ட்ஸ் தயாரா இருக்காங்க லேப்டாப் வாங்குறதுக்காக ஹர்பு சீம் லெட்ஸ் டு தி ஹானர்ஸ்ட் ফার্স্ট ஸ்டூடண்ட் ஈ ஆரோக்கிய ஜெனேஷ் தாஸ் बीएससी Зоாலஜி டாக்டர் அம்பேத்கர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் சென்னை